கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தில் நான்கு முக்கியமான டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் தேதி புதன் வக்ரகதியில் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையும். ஃபஸ்ட்டு வக்கரமாகிறது, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகும். பதினேழாம் தேதி ஆவணி மாதம் ஆரம்பிக்கப்படுது. சூரியன் தன்னுடைய வீட்டில் Simmam த்தில் ஜம்முன்னு உட்கார போகிறார். அதனால் சூப்பர்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா Kumbham த்தில் சனி வக்கரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்னத்தில் சூரியன், ஏழாம் இடத்தில் சனிங்கிறது போர் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது பொதுவாகவே கொஞ்சம் சங்கடங்கள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சு Simmam திலிருந்து Kanni க்கு செல்கிறார். Kanni யில் கேதுவை அடைவார். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் Risabham திலிருந்து mithunam த்துக்கு செல்கிறார். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாலு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கின்றது. ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசி எப்படி எப்படி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். முதலாவதாக மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் பதினேழாம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ஸோ பேசிக்கலாக உங்கள் பசங்க நிறையா பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆண்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், பெண்களுக்கு கௌரவத்தை கொடுக்கும். இதெல்லாம் பெரிய ஒரு அதிருஷ்டம். ரெண்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்ந்திருந்து வீட்டில் நிறையா சண்டை சச்சரவு போர் அனவசியமான, அதாவது அவசியம் இல்லாத செலவெல்லாம் கொடுத்துட்டுருக்கு. அந்த செவ்வாய் கிளம்பி இருபத்தி ஆறாம் தேதி mithunam த்துக்கு போகிறார். மன தைரியம் அதிகரிக்கும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். வீடு மனை வாகனங்கள் நீங்கள் மாறக்கூடிய பிராப்தம் உண்டு. ஒருவேளை லேண்ட் எதாவது இருந்து விற்கணுன்னா கண்டிப்பாக விற்கலாம், பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் ரொம்ப பாயிண்ட் டு பி நோட்டடுங்கிறது புதன் வக்கரம் அடைகிறது.
ஏன்னா மூணு ஆறுக்குடிய பாவாதிபதிகள் புதன், அவர் வக்கரம் அடைஞ்சு நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறாருன்னா லேண்டு, ரியல் எஸ்டேட்டு, மருத்துவம் சம்மந்தப்பட்ட சீட்டு, அதே மாதிரி ட்ராவல் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தரவுகள் இருந்தால் அது காணாமல் போவதோ, அதில் பிழை ஏற்படுவதோ, இல்லை டாக்குமெண்டேஷனில் பிரச்சனைகள் வருவதோ, வீட்டில் பைப்பிங் அல்லது ஒயரிங் இந்த மாதிரி விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு அது நீங்கள் தீர்வு காணக்கூடிய விஷயம் நடக்கப்படுது. ஸோ அது பார்த்துக்கணும். இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சு Kanni ராசிக்கு போகிறார். அது உங்களுக்கு ஆறாம் இடம். ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னா ஆறாம் இடம். அது சுக்கிரன் கேத்துனா பேசிக்கலாகவே ஃபேமிலிக்குள்ளே தேவையில்லாத சச்சரவுகள், அது எப்படிப்பட்ட விஷயங்கள்னால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லக்கூடிய ஒரு நிலமையில தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படும். பெண்களுக்கு அடிவயிறு பிரச்சனை பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நூறு சதவீதம் ஸ்வீட்டு தவிர்ப்பது நல்லது. சில பேருக்கு இன்ஃபெக்ஷனால் கோல்டு வரும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம். கடன் தொல்லைகள் சற்று இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். காளிகாம்பாள் வழிபாடு பண்ணுறது இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காளிகாம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி அத்தனை பேருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லா பண்டிகைகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள் கூறி சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.